ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Redline story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இங்கே ஹீரோயினை கட்டாயப்படுத்தி அவளோட ஃப்ரெண்டு ஒரு டேட்டுக்கு அனுப்பி வைக்கிறா. அது ரெஸ்டாரண்ட்டில் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அந்த பையன் தான் பேசுகிறானே தவிர ஹீரோயின் ஒரு வார்த்தை பேசலை. அந்த பையன் பேசுகிறதையும் காது கொடுத்து வாங்கின மாதிரியே இல்லை. அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு யதார்த்தமாக ஹீரோ அவனோட ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக வர்றான். இப்படி டாடா இன்னொருத்தன் கூட உட்காந்து பேசுகிறதையும் பார்த்துட்றான். அவனுக்கு அப்படியே ஒரு டென்ஷன் ஆகுது. அந்த பையனை அடித்து துரத்தி விட்டுட்டு நம்ம அந்த இடத்துல உட்காரணும் அப்படின்னு அவனுக்கு தோணுது. ஆனாலும் அவனால் எதுவும் பண்ண முடியல. அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இதை தேகாவும் கவனிச்சிருப்பான். தேகாவுக்கு நல்லா புரியுது தான் அண்ணன் என்ன நல்ல மனநிலைமையில இருக்கான் அப்படிங்கிறது. அதனால நம்ம தான் இதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணி இவங்களை சேர்த்து வைக்கணும்னு நினச்சிட்டு ஹீரோயினோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணை வந்து தேகா மீட் பண்ணுறான். நான் எங்கள் அண்ணன் சார்பிலேருந்து ஒர்க் பண்ணுறேன், நீ ஹீரோயினோட சார்பிலேருந்து ஒர்க் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்போம் அப்படின்னு தேகா சொல்கிறான். ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஆ சரி அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்கும் போது தேகாவுக்கு ஹீரோயினோட ஃப்ரெண்டு மேலே லவ் வர ஆரம்பிச்சிது. இப்போ அப்படியே கட் பண்ணி அங்கே ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ எப்போவுமே அப்படியே ஃபேஸ் வர வர ரொம்ப டல்லாக ஆரம்பிச்சிருச்சு. எந்த வேலை பண்ணாலும் அவனுக்கு நினப்பில் டாடா மட்டும்தான் இருக்கா. இப்போ கூட ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டு இருப்பான் அவன். ஆனால் நினப்பு ஃபுல்லாக டாடா மேலேயே இருக்கிறதுனால மீட்டிங்கை அப்படியே பாதியிலே கட் பண்ணிவிட்டு எட்ரா வண்டி அப்படின்னு சொல்லி நேராக டாடா வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறான். டாடாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது டாடாவும் வெளியே போயிட்டு வந்துட்டு இருக்கா. இப்போது ஹீரோயினுக்கு ஹீரோவை பார்த்ததுமே பழைய ஞாபகம் எல்லாம் ஒரு நிமிஷம் கண்ணு முன்னாடி வந்து நிற்குது. அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. ஆனால் அவளுக்கு என்ன பேசணும் ஹீரோ கிட்ட அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. சரி நம்ம எதுவும் பேசாமல் வீட்டுக்குள்ளேயே போயிடலாம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே போய் கதவை திறக்க போகும்போது, என்ன மேடம் டேட்டிங்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா, பையனுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் ஓகே சொல்லிட்டேன், நானும் என்னோட அடுத்த கட்ட லைஃப்பை பார்க்கணும்ல, அப்படியே கல்யாணம் பண்ணிட்டு புள்ள குட்டின்னு பார்த்துட்டு செட்டில் ஆகிற வழியை பார்க்க போகிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோ ஓடி போய் ஹீரோயினை கட்டி பிடிச்சிட்டு, இங்கே பாரு இனிமேல் வேற ஒருத்தரை பற்றி என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன நான் டேட்டிங் போகக்கூடாதா, அப்போ நீங்கள் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஹீரோயின் சொல்லி வர்றதுக்கு முன்னாடியே ஹீரோயினை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான் ஹீரோ. ஹீரோயினை பேசக்கூட விடலை, ரொம்ப நேரமாக கிஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்போ ஹீரோயின் தள்ளி விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை என்னால் உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் இருக்க முடியல, இங்கே பாரு இனிமேல் உன்னை சுற்றி எப்போவுமே பாடிகார்டு இருப்பாங்க, நீ எங்கே போனாலும் உன்னை வந்து மீடியாக்காரவங்க பார்த்துட்டே இருப்பாங்க, உன்னால் நார்மல் பீப்புள் மாதிரிலாம் வெளியே போக முடியாது, எப்போவும் உன்னை நோட்டம் பார்த்துட்டே இருப்பாங்க, இதுக்கெல்லாம் ஓகே இதெல்லாம் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னா வா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, என்ன சொல்ல வரேன்னா எங்கள் அம்மா என் பக்கம் இருப்பாங்க, உன் பக்கம் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல, இருப்பாங்க இல்லாமலும் இருக்கலாம், மற்றவங்க என்ன பேசுவாங்கலாம் நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா வா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோ கூப்பிடுறான்.
அதுக்குள்ளே ஹீரோயினோ, என்ன லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு கேட்கும் போதே மனசுக்குள்ளே அவ்வளோ பயமாக இருக்குது, இந்த அளவுக்கு நான் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி வந்துடுவேனா எனக்கு தெரியல, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் வீட்டுக்குள்ளே போயிடுறா. ஆனால் ஹீரோ ஸ்ட்ராங்காக இருக்கான், விட மாதிரி இல்லை. அடுத்த நாள் காலையிலேயே மறுபடியும் வந்து வீட்டு முன்னாடி நிற்கிறான் ஹீரோ. இப்போ டடாவும் வேலையை முடிச்சுட்டு வரா. வா அப்படின்னு டடாவோட கையை பிடிச்சி ஹீரோ இழுக்கிறான். என்ன பண்ணுறீங்க விடுங்க, நான் உங்க கூடலாம் வரமாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது, இப்போ நீ வரியா இல்லை நான் தூக்கிட்டு போகவா அப்படின்னு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹீரோயினை பார்க்கும்போது ஹீரோ எப்படி பேசியிருப்பானோ அதே மாதிரியே பேசுகிறான். இப்போ ஹீரோயினையும் காரில் உட்கார வச்சு ஹீரோ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். ஆமாம் என்ன டேட்டிங் போனியா, அதை முடிச்சிட்டியா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆமாம் நான் கேன்சல் பண்ணிட்டேன், என்னால் அதுக்கு மேலே முடியல அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி ஓகே, நீயும் டேட் பண்ணல நானும் டேட் பண்ணல, இதான் கரெக்டான டைம் அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, என்ன நீங்கள் டேட் பண்ணலையா, அன்னைக்கு நான் தான் பார்த்தேனே ஷாப்பிங் மாலில் ஒரு பொண்ணு அவ்வளோ கொஞ்சிட்டு இருந்தீங்களே, கேட்டால் டேட் பண்ணலன்னு பச்சையாக போய் சொல்கிறீங்க அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், எது ஷாப்பிங் மால்லையா நானா அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு அப்போ தான் அவன் தங்கச்சி ஞாபகம் வருது. அடே லூசு, அது என் தங்கச்சி, நீ அதை தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்க அப்படின்னு ஹீரோ சொன்னதும் இப்போ தான் ஹீரோயினுக்கு ஐயோ தங்கச்சியா, அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ஓவர் டென்ஷன் ஆகிட்டோமே அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இப்போ ரெண்டு பேருக்குள்ளேயுமே இருக்கிற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் சரியாயிடுச்சு. இப்போ ஹீரோ ஹீரோயினை ஒரு பீச்சில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பேச ஆரம்பிக்கிறான். இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொன்னதும் ஹீரோயின் சொல்கிறான், இல்லை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையெல்லாம் என்னால் ஃபேஸ் பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், இங்கே பாரு நிறைய பிரேக் பேர் வந்து பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க, எதனால்? அவங்களுக்குள்ள லவ் இல்லாமல் போனதுனால தான் பிரேக்கப் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் இவ்வளோ லவ் இருக்கும்போது நம்ம ஏன் பிரிஞ்சு போகணும், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், என்ன சொன்னீங்க அப்படின்னு ஹீரோயின் திருப்பி கேட்குறா. ஆமாம் டாடா, நான் உன்னை லவ் பண்ணுறேன், I love you அப்படின்னு ப்ரப்போஸ் பண்ணிடுறான் ஹீரோ. இதை கேட்டுட்டு அங்கே ஹீரோயினுக்கு கண்ணீராக நிற்குது கண்ணில். கட்டி பிடிச்சிட்டு ஹீரோவை கடந்து அந்த அழுகு அழுகுறா. ஏ என்னாச்சு ஏன் அழுகுறேன்னு கேட்கும்போது கூட அவளால் பதில் சொல்ல முடியல, அவ்வளோ அழுகுறா. இப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறா அப்படின்னா, சரி ஓகே, என்னால் என்னால் வேலையை விடவே முடியாது, என் வேலை எனக்கு ரொம்ப முக்கியம், அதோட எங்களோட வீட்டு சம்மதமும் ரொம்ப முக்கியம், அது இருந்தால் எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுறா. ஆனால் ஹீரோவுக்கு ஒன்றுமே புரியல. அம்மா நீ என்ன சொல்ல வர அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆமாம் பத்து வருஷம் கஷ்டப்பட்டு படித்து நான் டீச்சர் ஆகியிருக்கேன், என்னால் அந்த வேலையை விட முடியாது, அதோட உங்களோட வீடு எனக்கு ரொம்ப முக்கியம், ஏன்னா அவங்க எனக்கும் இனிமேல் சொந்தமாயிருவாங்க, உங்கள் வீடு எனக்கும் வீடு, அதனால் அவங்களோட சம்மதமும் ரொம்ப முக்கியம், இந்த ரெண்டும் இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இப்போ என்ன சொல்ல வர, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றியே அப்படின்னு ஹீரோ கேட்டதும், ஆமாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.